அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காது திறக்கும் சாவி. பாங்கு ஆன்மாவை விழிப்பூட்டும் அற்புத தாலாட்டு. கணந்தோறும் உலகத்தின் காது திறக்கும் சாவி. காற்றின் கரைந்து உயிரின் நிறையும் இந்த ஒளிதான் மனித மனக்கதவுகளை தட்டுகின்ற விரல். அல்லாஹு பெரியவன், அவனே தொழ உரியவன், அவன் தூதர் முகம்மது என்றும் அறைந்து பாடும் சங்கீதம். தோல்வி குழிகளுக்குள் துவண்டு கிடப்பவரை வெற்றியின் பக்கம் விரைந்தழைக்கும் அழைப்போசை. இந்த ஒளி கயிறுதான் மனிதர்களை தடமாறி போகாமல் வடம் போட்டு இழுக்கிறது. மரணத்தின் ஒத்தி தூளில் கண்மூடி உறங்கி கிடப்பவரை உயிர்த்தெழச் செய்கின்ற விழிப்பான தாலாட்டு. விழிப்பூட்டை திறக்கின்ற விந்தையான சாவி இது. ஆகிரத்தை நோக்கி ஆன்மா பயணப்பட இந்த ஆகாய அலைப்பொலிதான் வரவேற்பு கவிதை வாசிக்கின்றது. அகப்பையில் அழுக்காக சேர்ந்திருக்கும் சோம்பல் சாம்பலை சுரண்டி எடுக்கின்ற அகப்பை இந்த அலைப்பொலி அல்லவா? அல்லாஹ்வின் திருப்பெயரை, அவன் தூதர் நபி புகழை கல்லாத மனிதர்களின் காது மடல் இதழ்களில் செந்தேனாய் பாய்ச்சுகின்ற சீரொளி இதுவன்றோ? பள்ளியில் படர்வெளியை படுகின்ற சுதந்திரமாய் எண்ணி உறங்குகின்ற இப்லீஸை விரட்டுகின்ற இடிமுழக்கம் அல்லவா இந்த பாங்கொலி? பாங்கு பள்ளிவாசலில் மட்டுமல்ல, பரந்த வெளிகளிலும் படர்ந்து மாசிகளை பாவ தூசிகளை துடைத்து எரிகின்ற ஒட்டடை கோல். இந்த ஒளி உயரத்தில் எழும்பி உலகத்தில் பரவும் போது இடியின் நாவுகளிலும் இஸ்லாத்தின் சுவை மணக்கும். மின்னல்களும் கூட தங்கள் மேனியை கூர்த்தீட்டும் மலைகளின் முகடுகளில் மார்க்கத்தின் மணம் வீசும். மலைத்துளிகளிலோ மனம் தொட்டுவிடும். பாங்கு சகோதரத்துவ சமத்துவ சங்கமிப்பின் பேரழைப்பு. உடல் நதிகள் ஒருவனின் திரு வீட்டை ஒப்பற்ற பெண்களின் சங்கமிக்க மதக்கொடைக்கும் சங்கநாதம். இந்த ஒளி வெள்ளத்தால் காற்றும் கூட தன்னை கழுவி கொள்கிறது. பாங்கு ஒலிக்க துவங்கிய காலம் முதல் உலகம் முடியும் காலம் வரை பூமியை மட்டுமல்ல வானத்தையும் தன் வசப்படுத்தி வைத்திருக்கும். பிலால் தான் பாங்கின் பிதாமகன். குரல் தொழிலையே தங்களின் குலத்தொழிலாய் கொண்டவர்களை முஅத் என்று நாம் முத்திரை குத்துகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.